இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. திருத்தந்தையின் நவம்பர் மாத ஜெப கருத்து: குழந்தைகளை இழந்து தவிக்கும் பெற்றோருக்காக வேண்டுவோம். மன அமைதியுடன் வாழ வரம் கேட்போம். இன்றைய விழா புனித கன்னிமரியாவை காணிக்கையாக அர்ப்பணித்த விழா. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 19, இறை சொற்றொடர்கள் 41 முதல் 44 முடிய. தூய கன்னிமரியாவை ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்பொடுக்கும் இந்த விழா பாரம்பரியமாக மக்கள் மத்தியில் இருந்து வரும் ஒன்றாகும். இதனை அன்னை கன்னிமரியா ஆலயத்திற்குள் நுழையும் விழா என்று கிரேக்கர்கள் கொண்டாடுகிறார்கள். குழந்தை பருவம் தொடர்பான யாக்கோபு நற்செய்தியில் மரியாவின் பெற்றோர்களாகிய சோக்கின் மற்றும் அன்னா இருவரும் முதிர்ந்த வயது அடையும் வரை குழந்தை இல்லாமல் இருந்தார்கள். நம்பிக்கையோடு இறைவனிடம் மன்றாடி வந்தார்கள். இறைவன் வாக்கு இவர்களுக்கு அருளப்பட்டது. அதன்படி மரியா பிறந்தார். குழந்தை பிறந்ததற்கு நன்றியாக தங்கள் மகளை கூட்டிக் கொண்டு எருசலேம் ஆலயத்திற்கு சென்றார்கள். ஆண்டவருக்கு அவரை காணிக்கையாக்கினார்கள். அதன் பிறகு அவர் இளம்பெண் ஆவது வரை ஆலயத்தில் இருந்தார் என்று குறிப்பிட்டுள்ளன. அன்பார்ந்தவர்களே, இயேசு கண்ணீர் விட்டு அழுத மூன்று நிகழ்வுகளை புதிய ஏற்பாடு சுட்டிக்காட்டுகிறது. அவற்றுள் ஒன்றுதான் எருசலேம் நகரையும் கோவிலையும் பார்த்து அவர் அழுதது. அந்த நகரில் வாழ்ந்த மக்கள் இறைவனின் கோவில் அங்கே இருந்தாலும் கூட இறைவனை விட்டு வெகு தொலைவில் வாழ்ந்ததற்காக மனம் வருந்தி அவர் அழுதார். அது மட்டுமல்ல, கடவுள் உன்னை தேடி வந்த காலத்தை நீ அறிந்து கொள்ளவில்லை என்ற பரிதாப நிலையும் மனதில் கொண்டு அவர் அழுதார். எருசலேமை நினைத்து வேதனை அடைந்து அழுத இயேசு இன்று நமது நிலையை பார்த்து என்ன சொல்வார் என்ற கேள்வியை எழுப்பி பதில் தேடுவோம். என்னிடம் ஒப்படைத்தவர்கள் யாரையும் அழிய விடாமல் காத்தேன் என யோவான் நற்செய்தியில் இயேசு குறிப்பிடுகிறார். அதையும் மீறி தங்கள் தன்னல போக்கால், பண ஆசையால், பதவி மோகத்தால், காமத்தால், கயமையால் பெரும்பான்மையான மனிதர்கள் மீட்பின் பாதையை புறக்கணித்து அழிவு பாதையை தேர்ந்து கொள்கின்றன. இதை காணும் இயேசு இன்றும் கண்ணீர் சிந்துகிறார்.
சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். அன்னை மரியாவின் அர்ப்பண வாழ்வை நான் பின்தொடர்கின்றேனா? எனது செயல்களை இறைவன் பாராட்டும் அளவிற்கு உள்ளதா? இறைவன் வருந்தும் பாவச் செயல்களை நான் செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் அன்னை மரியாவின் அர்ப்பண வாழ்வை பின்தொடரவும், எங்களது செயல்கள் உம்மால் பாராட்டப்படும் அளவில் சிறந்து விளங்கவும், நீர் வெறுக்கும் பாவச் செயல்களை எங்களிடமிருந்து அகற்ற வரம் தாரும். ஆமேன்.